Hari Om. Gururbrahma channel நேயர்கள் அனைவருக்கும் தினசரி தொடர்ந்து பார்த்தும் கேட்டும் நல்லாதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய நல் அன்பர்கள் அனைவருக்கும் கூட அடியனுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்காரம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்ததான சங்கத்தமிழ் மாலை திருப்பாவை பிரபந்தத்தினுடைய பதிமூன்றாவது பாசுரம் கற்றுக்கொள்வோம். புள்ளின் வாய் புள்ளின் வாய் கீண்டானை கீண்டானை பொல்லா பொல்லா அரக்கனை அரக்கனை கிள்ளி கிள்ளி களைந்தானை களைந்தானை கீர்த்திமை கீர்த்திமை பாடிப்போய் பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக்களம் பாவைக்களம் புக்கார் புக்கார் வெள்ளி எழுந்து வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று வியாழம் உறங்கிற்று புள்ளும் புள்ளும் சிலம்பினகான் சிலம்பினகான் போதரி போதரி கண்ணினாய் கண்ணினாய் குள்ள குள்ள குளிர குளிர குடைந்து குடைந்து நீராடாதே நீராடாதே பள்ளி பள்ளி கிடத்தியோ கிடத்தியோ பாவாய் பாவாய் நீ நன்னாளால் நீ நன்னாளால் கள்ளம் கள்ளம் தவிர்ந்து தவிர்ந்து கலந்தேலோ கலந்தேலோ ரெம்பாவாய் ரெம்பாவாய்.
புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகளெல்லாரும் பாவைக்களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கிற்று. புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகளெல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கிற்று. புள்ளும் சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய் என்பதாக ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்ததான திருப்பாவை பிரபந்தத்தினுடைய பதிமூன்றாவது பாசுரம் அமைந்திருக்கின்றது. இந்த பாசுரத்தினாலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் எம்பெருமானுடைய திருநாமத்தை பாட வேண்டும் என்கின்றதான விஷயத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்லுகிறார். மார்கழி நீராடல், மார்கழி நோன்பு, பாவை நோன்பு என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய இந்த விரதத்திலே அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்கின்றதான உயர்ந்த விஷயத்தை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு வழிகாட்டுகிறார். இந்த பதிமூன்றாம் பாசுரத்தின் அடியேனுடைய பொருள் விளக்கம் இந்த வீடியோவினுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த லிங்கை கொண்டு தாங்கள் அனைவரும் இந்த பதிமூன்றாம் பாசுரத்தின் அடியேனுடைய பொருள் விளக்கத்தை கேட்கலாம், அறிந்து கொள்ளலாம். தங்கள் உறவினர்கள், நண்பர்கள், அன்பர்கள், தெரிந்தவர்கள், அக்கம் பக்கத்தினர் அனைவருக்கும் சொல்லலாம்.
எம்பெருமானுடைய கிருபையை பற்றி, கருணையை பற்றி, பெருங்கருணையை பற்றி பேசப்படக்கூடியதான இந்த திருப்பாவை பிரபந்தத்தினுடைய பாசுரம் பதிமூன்றின் விளக்கமும் பாசுரத்தையும் பாராயணம் செய்ய வேண்டும். பக்தியாக மனது உவந்து பொருள் உணர்ந்து அனுபவித்து பாசுரத்தை பாராயணம் செய்வதினால எல்லா விதமான நலன்களும் சித்திக்கின்றது. எம்பெருமானுடைய திருப்பெருங்கருணையினாலே நீங்காத செல்வம் நிரம்பி இருக்கிறது. பாசுரத்தை பாடுவோம், பலன்களை அனுபவிப்போம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஹிந்த்.